Tamil அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் அவர்களும் பத்ம பூஷன் விருது பெற்ற திரு கோபால்சுவாமி அவர்கள். வணக்கம் sir. sir, இந்த தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்தம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகவும் பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த தீவிர சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்கும் வாக்காளர் பட்டியல் வரைவு வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கும் என்ன வித்தியாசம் sir?
முக்கியமாக ஒவ்வொரு வருஷமும் வாக்காளர் பட்டியலில் வந்து பெயர் சேர்க்கிறதோ நீக்கிறதோ பண்ணுவாங்க. ஆனா வீடு வீடா போய் பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. சில சில இடத்துல நடக்கும், அந்த மாதிரி சில இடத்துல நடக்காம இருக்கலாம். தவிர தற்போது உள்ள, அதாவது போன வருஷம் எடுத்ததை இந்த வருஷம் அதை உபயோகி உபயோகிச்சு அதன் அடிப்படையில் செய்வார்கள். அதுதான் சாதாரண வழக்கம். சிறப்பு வாக்காளர் திருத்த திருத்தம் என்பது என்னன்னா, கடைசி முறை இந்த மாதிரி செய்யப்பட்டது ரெண்டாயிரத்தி இருநூத்தி ரெண்டு, இருநூத்தி மூணு, இருநூத்தி நாலுல பல்வேறு மாநிலங்கள் ப பல்வேறு பல இந்த மூணு மூணு வருஷங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சமயத்துல நடத்தப்பட்டது. அந்த சமயத்துல நடத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை ஆதாரமாக கொண்டு அதை அதை வைத்துக்கொண்டு வாக்காளர் பட்டியலில் திருத்தங்கள், அடிஷனல் ஆல்ட்ரேஷன் சொல்லுவாங்க, பெயர் சேர்க்கிறதோ அல்லது விட்டு போன தவறாக சேர்க்கப்பட்ட பெயரை நீக்குவதோ இந்த மாதிரி செய்யும் காரியத்துக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று பெயர் வைத்திருக்காங்க, சிறப்பு திருத்தம் திருத்தம் என்று. அதுதான் வித்தியாசம். அதர்வைஸ் இது இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அதே பேஸ், அதாவது அதனோட அடிப்படை தத்துவம் என்னன்னா எல்லா வாக்காளர்கள் பெயர்களும் அதில் வாக்காளர் பட்டியலில் இருக்க வேண்டும்.
இடம்பெற வேண்டும்,
வாக்காளர் வாக்காளர் அல்லாதவர்கள் அவர் அந்த பட்டியலில் இருக்கக்கூடாது. இவ்வளவுதான். அது ஒரு வாக்காளராக உள்ளவர் விட்டு போகக்கூடாது, வாக்காளர் உரிமை பெறாதவர் அதுல இருக்கக்கூடாது. இது ரெண்டு தான் முக்கியமான விஷயம்
இடம்பெறக்கூடாது. அதாவது இறந்தவங்களை டெலிஷன் பண்றது, புதுசா உள்ளவங்களை சேர்க்கிறது.
சேர்க்கிறது. அதுல பேசிஸ் வந்து ரெண்டாயிரத்தி இங்க தமிழ்நாட்டுல வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டு மூணுலையும், நகர்ப்புறங்கள் ரெண்டாயிரத்தி மெயின்லி சென்னையில ரெண்டாயிரத்தி நாலுலையும் செய்யப்பட்டது. ஸோ அதை வந்து பேசிஸா எடுத்து பண்ணுவாங்க. இப்போ பீகாருக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் பண்ணியிருக்காங்கன்னா, பீகார்ல எல்லாருமே பேர் கொடுக்கணும், எல்லாரும் படிவத்தை நிரப்பி கொடுக்க வேணும்னு சொன்னாங்க. அதோட டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ அந்த ரிக்குவயர்மெண்ட் எடுத்துட்டாங்க, அந்த அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்க பேர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்த வாக்காளர் பட்டியல் இருந்தா நீங்க ஒன்றும் கொடுக்க வேணாம், வெறும் அந்த ஃபார்ம்ல அந்த லிங்க் பண்ணி அவங்களே அதை லிங்க் பண்ணி கொடுப்பாங்க. முக்கால்வாசி பிஎல்ஓங்கிறவங்க அவங்களே பழைய வாக்காளர் பட்டியல் பார்த்து அதுல இருந்து உங்களுக்கு லிங்க் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க கையெழுத்து போட்டு திருப்பி கொடுத்தா போதும். எங்க பேர் இல்லையோ அங்க என்ன காரணம்ங்கிறத சொல்லி அவர் உங்களுக்கு ஒரு உதவி செய்வார். இப்போ ஒரு ஒரு இது எடுத்துங்க, ஒரு உதாரணம் எடுத்துங்க. நீங்க வந்து திருச்சியில இருந்தீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு ச சமயக்கட்டத்தில் அங்க இருந்தீங்க. இப்ப சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா நீங்க அவர்கிட்ட சொன்னீங்கன்னா, இந்த மாதிரி நான் அந்த காலகட்டத்தில் சென்னையில் இருந்தேன், சென்னையில் இல்லை திருச்சியில் இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, திருச்சியில் உள்ள பட்டியலை பார்த்து அதனுடைய ஆதாரத்தை எழுதி அவர் உங்களுக்கு கொடுத்து கொடுத்துருவாரு. அதில் நீங்க கையெழுத்து போட்டு, இப்ப நான் சென்னையில் வசிக்கிறதுனால சென்னையில் என்னுடைய பேரை சேர்க்க வேண்டும் என்று எழுதி கொடுப்பீர்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். உங்களுக்கு அவர் அதுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. ஸோ இது லிங்க் அவங்க வந்து எங்கெங்க முடியுமோ அங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணியே கொடுத்துருவாங்க. எங்க முடியலையோ அங்க உங்களை கேட்டு எங்க இருந்தீங்க, என்ன சமாதானம் எல்லாம் விசாரிப்பாங்க. விசாரிச்சுட்டு அது அதன் மூலமா நீங்க இது பண்ணலாம். அந்த பட்டியல இல்லைன்னா நீங்க வேற லிங்க் கொடுத்தா அவங்க பண்ணுவாங்க. ஒரு ஒரு உதாரணமா உங்க நீங்க இல்லை, ஏன்னா நீங்க அப்போ வந்து அந்த வருஷத்துல பிறகு அதுக்கு அடுத்த வருஷம் தான் பிறந்தீங்கன்னு வச்சுங்க. அப்போ உங்க அப்பா அம்மா பேர் இருக்கலாம், அதாவது உங்களோட ரிலேட்டிவ் பேர் இருக்கலாம். அதை வச்சுட்டு இந்த மாதிரி லிங்க் கொடுத்தா அது அப்புறம் அதை வச்சு உங்களுக்கு இப்போ பேர் எடுத்து கொடுப்பாங்க.
நீங்க வந்து வரைவு வாக்காளர் பட்டியலுக்கும் தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க சொன்னீங்க சார். இந்த நேரத்துல நம்ம பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார்?
நம்ம நாட்டை எடுத்துனீங்கன்னா நிறைய விதமான வேறுபாடுகள், சேஞ்சஸ் வந்துகிட்டே இருக்குங்க. நிறைய பேர் புலம்பெயர்ந்து இங்க இருந்து ஒரு இன்னொரு போறாங்க. டெவலப்மெண்ட் நிறைய ஆயிருக்கிறதுனால வேலையை தேடி வேலைக்காக ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்கு போறது மாறுறதெல்லாம் ரொம்ப நிறைய அதிக அளவிலே நடக்கிறது. அப்படி இருக்கச்சே ஒரு வாக்காளர் வரைவு பட்டியலில் ஒரு இடத்துல இருக்கிறவர் இன்னொரு இடத்துக்கு போனார்னு வச்சுங்க, அவர் பேரை வந்து இன்னொரு இடத்துல எடுத்து எடுத்துடுறாங்க, பேரை வந்து சேர்த்துக்கிடுறாங்க.
சாரி சார், உங்களுடைய விஷுவல் வரல.
ஆனா முன்ன ஒரு ஒரு ப்ரொவிஷன் இருந்தது, அதாவது லால என்ன இருந்ததுன்னா, நீங்க இந்த ஊர்ல என்ன பேரை சேர்க்கணும்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு மேல இருந்தா ஒரு எண்ணம் என்னன்னா, நீங்க வேற ஒரு இடத்துல உங்க பேரை சேர்த்திருப்பீங்க. நீங்க ஒரு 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 தீர்மானம் பண்ணி அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க லாஸ்ட் எங்க இருந்தீங்களோ அந்த இதை இன்ஃபர்மேஷன் கொடுங்க, அது அதனோட பதிவு கொடுங்க அப்படின்னு. இப்போ திருநெல்வேலியில இருந்து ஒருத்தர் இங்கே வர்றாருன்னு வச்சுங்க. இப்போ நீங்க அப்ளிகேஷன் கொடுக்குச்சு என்ன சொல்லலாம், நான் திருநெல்வேலியில கடைசியா இருந்தேன், இந்த அட்ரஸ்ல இருந்தேன். இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு வரல ரொம்ப தீவிரமா கேட்டிருந்தாங்க எலெக்ஷன் கமிஷன்ல, நீ இதை கொடுத்தா தான் உங்க பேரை இப்போ சென்னையிலயோ இல்லை திருச்சியிலயோ, நீங்க முன்னாடி திருநெல்வேலியில இருந்தீங்க, இப்போ திருச்சியில இருக்கீங்க அல்ல கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, அங்க மறுபடியும் பதிவு பண்ணோம்னா பழைய இடத்துல எங்க உங்களுக்கு பதிவு பண் பண்ணப்பட்டதோ அதனுடைய விவரங்கள் கொடுத்தால்தான் பண்ண முடியும் பண்ணுவோம்னு ஒரு ஒரு கண்டிஷன் போட்டிருந்தாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லயே இருக்கும் அது. ஆனால் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு சிரமப்பட்டாங்க, அவங்க கொடுக்க முடியல. அதனால வர அப்ளிகேஷன்னா ரிஜெக்ட் பண்ணுங்கிற ஒரு ஒரு நிலை வந்து வந்து கொண்டிருந்தது. அதனால எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாங்கன்னா, சரி பரவாயில்ல, முந்தைய புது அப்ளிகேஷன் இந்த ஊர்ல வந்திருக்கீங்க, இந்த இடத்துல இருக்கீங்க, அதனால மறுபடியும் நாங்க அதை ஒத்துக்கிறோம், பழைய இடத்து இன்ஃபர்மேஷன் நீங்க கொடுக்காட்டாலும் பரவாயில்லன்னு சொன்னாங்க. இதனால என்ன வந்ததுன்னா, அங்க பேர் நீக்கப்பட்டதான் தெரியாது, இருந்தாலும் இங்க சேர்த்திருக்காங்க. என்ன ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னா, அங்கேயும் பேர் இருக்கும், இங்கேயும் பேர் இருக்கும், இங்கேயும் பேர் புதுசா வரும், அங்க பேர் பழசா இருக்கும். அது ஹவுஸ் டு ஹவுஸ் வெரிஃபிகேஷன்ல அதை எடுக்கணும்னு பேரு, அதை நீக்கி விடணும்னு பேரு. சில இடத்துல நீக்கப்படுகிறது, சில இடத்துல நீக்கப்படாமலும் இருக்கிறது. இது ஒண்ணு. ரெண்டாவது, நமக்கு வந்து இன்னும் ஒரு கவர்மெண்ட்ல ஒரு டிபார்ட்மெண்ட் செய்யற வேலைக்கும் இன்னொரு டிபார்ட்மெண்ட் செய்ய வேலைக்கும் ஒரு லிங்க் வந்து ஒரு நல்லபடியான லிங்க் இருக்கிறது இல்லை. ஒரு உதாரணம் எடுத்துங்க, ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டார், ஹாஸ்பிட்டல்லையோ இறந்து போயிட்டாரு. அவரை வந்து கிரமேஷன் பண்றாங்க, கிரமேஷன் கவுண்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்க முனிசிபாலிட்டியில சர்டிஃபிகேட் வாங்குறீங்க, இறப்பு சான்றிதழ் வாங்குறீங்க. சாதாரணமா என்ன பண்ணணும்னா, பதினெட்டு அந்த இறப்பு சான்றிதழ் வச்சு அதை எடுத்து எந்த ஊ அவர் எந்த ஊர்க்காரர் எந்த இடத்துக்காரர்னு தெரிஞ்சு அந்த இஆர்ஓக்கு அதை அனுப்பணும். இந்த இவர் வாக்காளராக இருக்கும் பட்சத்தில் அவரை நீக்க நீங்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று அவங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
இப்போ பீகார்ல வந்து இந்த தீவிர சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்துல கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத காரணமா வச்சு தமிழ்நாட்டிலையும் இதே மாதிரி நீக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்காங்களே, உண்மையிலேயே இந்த அச்சப்பட வேண்டிய அவசியம் இருக்கா sir?
அச்சமெல்லாம் இந்த அரசியல்வாதிகள் செய்யற கூத்து. இப்போ வந்து எங்க எதுக்காக அறுபத்தஞ்சு லட்சம் நீக்கினாங்க? அறுபத்தஞ்சு லட்சம் இருபத்தி ரெண்டு லட்சம் இறந்து போனவர்கள், ஏழரை லட்சம் ரெண்டு இடத்த பேர் கொள்ளவங்க, மற்றவங்க முப்பது லட்சமா நம்ம புலம் பெயர்ந்தவர்கள். அவ்வளவுதான். இப்போ ஆஹ் நான் என்னையே எடுத்துங்க, ம் நான் டெல்லியில இருந்தேன் அந்த காலகட்டத்தில், இப்போ இங்கே இருக்கேன். இப்போ டெல்லியில வந்து இருந்ததுன்னு வச்சுக்கோ, பேர் வச்சுக்கோ, இருந்துன்னு வச்சுக்கோ, இல்லைங்கிறத நான் பார்த்துட்டேன். ஏன்னா இந்த இந்த வருஷத்து எலக்ட்ரல் ரோலையும் அதுவும் அவைலபிள் இருக்கு, அதையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாங்க. இல்லைங்கிறது வேற சமாதானம், இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்க போறவர் என்ன பண்ணுவாருன்னா, இவர் இங்க இல்லை, அதனால நான் பேரு எடுத்துடுறேன், தப்பா இருக்கு அப்படின்ட்டு எடுத்துடுறேன், எடுத்துருவாரு. அதை வந்து தப்புன்னு சொல்ல முடியுமா? இல்லையா, சரி சரியான காரியம் தான் செய்யறாரு.
கண்டிப்பா.
அதனால நீக்கப்பட்டது எது, என்ன காரணம்னா, அதே மாதிரி ஆஹ் கல்யாணமாகி வேற ஊருக்கு போறாங்க, அதே மாநிலத்தையும் போகலாம், வெளி மாநிலத்துக்கும் போகலாம், வெளி ஊருக்கும் போகலாம், அல்லது ஆஹ் ஒரு நகரத்தின் ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கும் போகலாம்.
கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி வே வித்தியாசமான விஷயங்கள் இருக்கு அதுல. ஸோ அதுபடி என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. அப்போ அந்த பேரை நீக்கின தவறுன்னு சொல்லுவாங்க, தவறு இல்லை அது. அதுல ஏதோ குளறுபடி பண்ணிருக்காங்க, அதுவும் இல்லை. அது நீக்கப்பட வேண்டிய விஷயம் நீக்கியிருக்காங்க, அவ்வளவுதான்.
அது இது வந்து வீண் அச்சம் அப்படின்னு தான் நீங்க சொல்ல வரீங்க sir, அப்படிதானே?
ஆமா, அப்படின்னு வச்சேன்னா அதே மாதிரி உங்களுக்கு சொல்றேன். இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல உத்தரப்பிரதேஷ்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு செக்கிங் பண்ணோம், ஹவுஸ் டு ஹவுஸ் செக்கிங் பண்ணோம். அது காரணம் என்னன்னா, அங்க நிறைய பேர் வந்து வேலைக்காக வெளி மாநிலத்துக்கு போறவங்க இருக்காங்க. அப்போ ஈஸ்டர்ன் உத்தரப்பிரதேஷ்லேருந்து அவங்க பஞ்சாபுக்கும் ஹரியானாக்கும் அறுவடை காலத்துல போவாங்க. சில பேர் அங்கேயே தங்கிடுவாங்க, அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் வேற வேலையை எடுத்து அங்கேயே தங்கிடுவாங்க. சில பேர் திரும்பி வருவாங்க. அதே மாதிரி ஸோ அந்த மாதிரி ஒருத்தர் போயிட்டாங்க, வீட்டில் அவங்க இல்லை, வீட்டில் அவங்க இல்லைன்னா அவங்க வந்து டெம்பரரியா போயிருக்காங்க, பர்மனண்டா போயிருக்காங்களா அப்படிங்கிற விஷயம் வரும். இந்த மாதிரிலாம் பார்த்து நாங்க வந்து ஐம்பத்தி நாலு லட்சம் பேர் பேர்
ஐம்பத்தி நான்கு லட்சம் பேர்
அதுல இருந்து வாக்காளர் பட்டியல் எடுத்தோம். புதுசா வரவங்களும் சேர்த்தோம், அதுவும் உண்மைதான். அதே மாதிரிதான் இங்கேயும் நடக்கும். யார் யார் அங்க இல்லையோ அவங்க பேரை நீக்குவாங்க, புதுசா வரவங்க பேரை சேர்ப்பாங்க. அது பயப்படுறதுக்கோ அதுக்கோ ஒன்றும் விஷயமே இல்லை அதுல.
அதே அதே மாதிரி சார், இப்போ வந்து வட மாநிலத்தை சேர்ந்த ஏராளமான வாக்காளர்களை, லட்சக்கணக்கான வாக்காளர்களை தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலை சேர்க்கிறதுக்கு இந்த எஸ் ஐ ஆர் உதவும், இதை வந்து பாஜக திட்டமிட்டு செயல்படுது அப்படிங்கிற மாதிரி எலெக்ஷன் கமிஷனோட சேர்ந்து இந்த மாதிரி செயல்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே சார். நீ முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையராக இருந்திருக்கீங்க, உங்களுடைய கருத்து கேட்டால் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் சார்.
இப்ப என்ன சொல்லலாம் இல்லையா? நீங்க ஏன் டெல்லிக்கு ஏன் போல போல டெல்லியில் தான் இருந்தீங்க, அங்கேயே இருங்கன்னு சொல்லலாமா? இல்லை. அல்லது நான் இப்ப இங்க ஒருத்தர் வேலை செய்யறாரு, அவர் இங்க இருந்து பாம்பே மும்பை போயிட்டு பாம்பே போயிட்டாரு, உங்க பேரு இங்க எடுக்க மாட்டோம், நீங்க லாஸ்டா எங்க இருந்தீங்க அங்க போகணும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எங்க இருக்கிறாங்களோ, எங்க வேலை செய்யறாங்களோ அங்க அவங்களோட பேரை சேர்க்க வேண்டியது தான் கடமை. அதுதான் ஒரு இதை பொறுத்தவரையில, அந்த லாவை பொறுத்தவரையில அதுதான் விஷயம். ஸோ அதுபடிதான் பண்றாங்க, அதுல ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஒரு காலகட்டத்துல தெலுங்கர்கள் வந்தார்கள், ஒரு கால கன்னட கன்னடியர்கள் வந்தார்கள், மராட்டியர் வந்தார்கள், ஜெயின்ஸ் வந்தாங்க, ராஜஸ்தானியர் வந்தார்கள், குஜராத்திகள் வந்தார்கள், இப்போ பிஹாரிகள் வருகிறார்கள். இல்லை கொஞ்ச நாள் முன்னாடி ஒரிசாக்காரர்களும் வந்திருக்காங்க. திருப்பூர்ல பாத்தீங்கன்னா ஒரிசாக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ பிஹாரிகள் வந்திருக்காங்க. வந்து இங்கே தங்குறவங்களுக்கு அவங்க எங்க இருக்காங்களோ அவங்க போய், அதே மாதிரிதான் இங்கே இருந்து நிறைய பேர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அகமதாபாத்துக்கு நிறைய பேர் போனாங்க. அங்க டெக்ஸ்டைல் மில்ஸ் இருக்கு. இப்போ மணிநகர்னு ஒரு ஏரியா இருக்கு அகமதாபாத்ல, அது பூரா தமிழர்கள் ஏரியான்னு அறியப்படும். அது இங்க அங்க எலெக்ஷன் நடக்கும்போது இங்கேருந்து அரசியல்வாதிகளை கூப்பிட்டு கொண்டு போய் அங்க அவங்களுக்கு
பிரச்சாரம் பண்ணுவாங்க,
யாருக்கு வாக்களிக்க வேண்டும் பற்றி அவங்க பேர் சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் தாராவி பூரா நிறைய தமிழ் தமிழ்காரர்கள் இருக்கிறாங்க. அப்ப எல்லாமே அப்ஜெக்ட் பண்ணாங்க, நீங்க வரக்கூடாது, இங்க உங்க பேர் இங்க போட மாட்டோம், மராட் மராட்டாவுக்கும் உங்களுக்கும் உங்களுக்கு என்ன மகாராஷ்டிராவுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்னா கேட்டாங்க இல்லையா?
எல்லாரும் இந்தியர் அப்படிங்கிற பார்வையில தான் பார்க்கணும் அப்படிங்கிறீங்க, அப்படித்தானே
அப்படி பா பார்க்கணும். அதுதான் இப்ப சர்தார் பட்டேல் வந்து ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு சமஸ்தானங்களை ஒண்ணுபடுத்தி ஒரு இந்த நாடு ஒரு நாடாக செய்தார். அதை அவர் பண்ணிருக்கலன்னா என்ன ஆகும்னா, பிரிட்டிஷ் இந்தியா கீழ இருந்த மாத்திரம் இந்தியா இந்தியாவா இருந்திருக்கும், மற்றதெல்லாம் இந்தியாவா இருந்திருக்காது. அதெல்லாம் ஒரு ஜெய்ப்பூர், இது புதுக்கோட்டை அப்படின்னு தனித்தனியா இருந்திருக்கும். எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தார். ஒழுங்குபடுத்துறதுக்கு அப்புறம் இது வந்து ஒரு முழு ஸ்டேட்டா ஒரு கண்ட்ரியா உரு உருவாங்குது. ஸோ அப்போதான் அது முழுமை பெற்றது. அப்ப அதுல எந்த இடத்துல இருந்தாலும் அவங்க பாரதியன் தான் பேரு, இந்தியன் தான் பேரு. ஸோ அங்க இதுல இருந்திருக்கலாம், டெல்லியில இருந்திருக்கலாம், அல்ல கல்கட்டால இருந்திருக்கலாம், அல்லது சென்னையில இருந்திருக்கலாம், இல்லை தூத்துக்குடியில இருந்திருக்கலாம். பட் எல்லாரும் பேசிக் அடையாளம் என்ன? இந்தியன்.
சார்? அந்த தீவிர சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த திருத்த சம்பந்தமா யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்டேட்மெண்டா இருக்காது அப்படிங்கிறது?
ஆமா, கண்டிப்பா அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆனா அதை வந்து கண்காணிக்கிறதுக்கு பிஎல்ஓங்கிறவங்க அரசு இது எலெக்ஷன் கமிஷன் கீழே வேலை செய்யறாங்க. அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் தான் அவங்க வந்து ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ஒருத்தர் நியமிச்சிருக்காங்க. அதுபடி அவங்க வந்து அவங்க தங்களுடைய வேலையை செய்வார்கள். கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அரசியல் கட்சிகளும் அந்தந்த பூத்துக்கு நீங்க ஒரு ஆளை ஐடென்டிஃபை பண்ணுங்க உங்க உங்க தரப்புல, பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்ட் நீங்க ஐடென்டிஃபை பண்ணுங்க.
பிஎல்ஏ.
எப்படி வந்து வாக்களிக்கும் தினத்தில் தினத்தில் வேட்பாளர்களுடைய ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அவர் உட்கார்றாருல, வாக்குச்சாவடியில் உட்கார்றா இல்லையா, அதே மாதிரி நீங்க வந்து உங்க ரெப்ரசன்டேட்டிவ் ஒவ்வொரு வாக்காளர் ஒரு பூத்துக்கும் நீங்க அப்பாயிண்ட் பண்ணுங்க. அவங்க கன்சல்ட் பண்ணி பண்ணுவாங்க. உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சது அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சதுன்னா நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வேணும்னா பூத் லெவல் ஆஃபீஸர் அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாரு, என்ன வேணும்னு சொல்லுவார். அதனால அவங்க இப்போ பீகார் எடுத்துக்கிட்டீங்கன்னா லட்சத்தி அறுபதனாயிரம் பிஎல்ஏஸ், அதாவது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் பண்ண அப்பாயின்மெண்ட் வந்து அது வந்து எலெக்ஷன் கமிஷன் அப்பாயின்ட் பண்ண பூத் லெவல் ஆஃபீஸர்ஸை விட அதிகம். Booth level officers ninety six thousand நம்ம அவங்க அப்பாயின்ட் பண்ணாங்க. பட் ஒரே ஒரே பூத்ல வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பொலிட்டிக்கல் அரசியல் கட்சிகள் அவங்களோட ஆட்களை நியமிக்கலாம். அதனால லட்சத்தி அறுபதனாயிரம் பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் இருந்தாங்க. இப்போ எல்லாம் சேர்ந்து தான் வேலை செஞ்சிருக்காங்க. அதனால வாக்காளரா ஒரு அச்சம் கொள்ள தேவையில்லை. அவங்களுக்கு வேண்டிய ஹெல்ப் ரெண்டு சைட்ல இருந்தும் கிடைக்கும். பிஎல்ஓவும் கொடுப்பாங்க, பிஎல்ஏவும் கொடுப்பாங்க.
sir, உங்களுடைய அரிய தகவலுக்கு ரொம்ப மிக்க நன்றி sir. எங்களுடைய இதில் இணைந்து சிறப்பாக பதிலளித்து வணக்கம் sir. வணக்கம்.